மண்டியிட்ட மானம் வீழ்ந்து விட்ட வீரம். மண்டியிட்ட மானம் வீழ்ந்து விட்ட வீரம். மாமா பையன், மாமா பையன்னா மானங்கெட்ட பைய, மாண்பு கெட்ட பைய, இதுதான் மாமா பைய. எது சாட்டை மாமா பைய ஒரு விளக்கம் சொல்லுவாங்கல்ல, அந்த விளக்கம்தான். இப்போ இது யாருக்கு வந்துட்டுன்னா, நம்ம மாமா பைய சீமான் இருக்கார்ல, இந்த சீமானுக்கு இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியதாக ஆகிப்போச்சு. அதாவது மண்டியிட்ட மானம் வீழ்ந்து விட்ட வீரம். ஐயா, அப்படித்தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காவுன்னு வச்சுக்கிடுங்களேன். தமிழ் தேசியத்தின் வேராக வினையாக ஆற்றி கொண்டிருக்கும் எங்கள் அருமை அண்ணன் சீமான் அவர்கள் திருச்சி எஸ்பி வருண் அவர்களிடம், வருண் ஐபிஎஸ் அவர்களிடம் ரகசியமாக ஒரு தொழிலதிபர் மூலமாக தூது விட்டுருக்கார். ஆமாம், நான் தனியாக மட்டும் வரேன், நான் அப்படி அப்படி தனியாக தனியாக ஒரு காரில் வந்து அப்படி எஸ்பி ஐயா காலில் விழுந்து, சாஷ்டாங்கமாக விழுந்து, ஐயா மன்னிச்சுடுங்கோ, ஐயா மன்னிச்சு அப்படின்ட்டு விழுந்துருதே. அவரை என்ன மன்னிக்க சொல்லுங்க, தயவு கூர்ந்து மன்னிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கார் ஒரு தொழிலதிபர் மூலமாக. எஸ்பி ஐயா இப்போ பயங்கரமாக அதை அவர் இப்போ டிஐஜி ஆகிட்டார், ப்ரொமோஷனில் வந்துட்டார், பயங்கரமாக சொல்லிட்டார், பொது வழியில் சொல்லிட்டார். இப்படி மானங்கெட்ட மாண்பு கெட்ட மாமா பய சீமான் கட்சி வைக்கிற தகுதி உள்ளவனா? தகுதி கொஞ்சம் கூட இல்லாதவன். அப்படிதான் எஸ்பிஐ சொல்றாரு. எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கிறேன், எத்தனையோ அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன், எத்தனையோ அரசியல் தலைவர்களிடம் பேசியிருக்கிறோம், எத்தனையோ இடத்தில் நான் பணிபுரிந்திருக்கிறேன். ஒருவர் கூட என்னை இப்படி நடத்தியது இல்லை, இப்படி பேசியது இல்லை. பிறப்பு வெறுப்பு என்ற வார்த்தையை இந்த இழிகட்ட சீமான் மட்டும்தான் என் மீது பிரயோகித்திருக்கான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவர் சொல்லுதார். பிறப்பு வெறுப்பான், பிறப்புலே வெறுப்பு கொண்டு குடி பாச பேசுகிற பய இந்த மாமா பய. குடிப்பெருமை, குடிப்பெருமை கொலை, ஆணவ கொலைன்னு எடுத்துக்கிட்டாங்க, அதை குடிப்பெருமை கொலைன்னு எடுத்துக்கணும் அப்படின்னு குடிப்பாசம் பேசுகிறது இந்த மாமா பையன். இந்த மாமா பைய சீமான் அவரை பிறப்பு வெறுப்போடு என்னை அணுகுகிறார் அப்படின்னு சொல்லலாம். நீ இந்த சாட்டை மாமா பைய பண்ணுன ஒரு கம்பெனியில் நடந்த தொழிற்சங்க பிரச்சனையில் அங்கே உள்ள பெண்கள் 9 பேர் கொலையுண்டு போனார்கள் அப்படின்ட்டு அவன் ஒரு பொய் செய்தியை அவன் சேனலில் பரப்புதான். அதை வந்து கொரோனா கணக்கில் சேர்த்துட்டாங்க அப்படின்ட்டு பொய் செய்தி பரப்பலாம். இது பொய்ன்னு அங்கே உள்ள பெண்கள் போராடுறாங்க. அதனால் அவன் சாட்டை மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. அந்த மாமா பையன் மேலே குண்டாசில் நடவடிக்கை எடுக்காங்க. அதில் இருந்து தான் இந்த எஸ்பி ஐயா மீது இவங்களுக்கு வன்மம் பிடிச்சிருக்கு. வன்மம் பிடிச்சி சீமானே பொது வழியில் வந்து நீ எவ்வளோ காலம் இருப்ப, நீ பதவியில் இருக்கிறது வேறு தானே, உனக்கு 20 வருஷம் இருக்குமா, 30 வருஷம் இருக்குமா, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவாங்க, எங்கே பேர் நான் இங்கே தானே இருப்பேன் அப்படின்னு சவடால் விட்ட சீமான். அந்த சவடால் விட்ட சீமான் இன்னைக்கு போய் கமுக்கா நான் மன்னிச்சூ மன்னிச்சூ அப்படின்னு காலில் விழுதேன்ட்டு, ஏன்னா அவன் சங்கியாயிட்டான், சங்கி என்றால் சக நண்பன் ஆயிட்டான் அப்படின்னு தன்னைத்தானே அவன் பெருமைப்படுத்திக்கிட்டான் போது அந்த சாவக்கர் பேரன் அப்படிங்கிறத சீமான் நிரூபிச்சாகணும்ல. நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி தேடிக்கிட்டு இருப்பாங்கள, அந்த வழியை இப்போ பார்த்துருக்கான். ஆனால் அவர் ஒத்துக்கிட மாட்டேன்ட்டார். நீ நிச்சயமாக நீ எவனாக இருந்தாலும் உனக்கு நான் தனியாக மன்னிப்பு தர முடியாது. நீ பொதுவெளியில் என்னிடம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் பரவாயில்ல, உன்னுடைய கட்சி ஆட்களை நீ கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இவங்க மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். பெண்களை அத்துமீறி பேசுவது, அவதூறு பரப்புகிற, இழிவு செயல்களை பரப்புகிற நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது என்னுடைய கட்சிக்காரராக இருந்து அவர்களை கட்சியை விட்டு நீக்குகிறேன். அந்த மாதிரியான அவதூறு நபர்களை நான் ஒருபோதும் கட்சியில் வைக்க மாட்டேன். அவர்களுக்கு வன்மையான கண்டனங்கள். இந்த கண்டனத்தை தெரிவித்திருந்தாலும் கூட நீ ஒரு முதிர்ச்சி மிக்க தலைவன், முதிர்ச்சியுடைய தலைவன் அப்படின்னு ஏற்றுக்கலாம். நீ அந்த முதிர்ச்சி கூட இல்லாத உனக்கு நான் எதற்கு மன்னிப்பு தர வேண்டும் என்று அவர் வினா எழுப்பியிருக்காரு. இது நியாயமானது தானே? அவர் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தானே. அதனால தானே அவர் அவருடைய குடும்பத்தை பற்றி இவன் எத்தனை இழிதரமாக வெளிநாட்டு பேக் ஐடி வச்சு இவன் பேக் பண்ணாலும் அத்தனையும் மன்னித்து தாராளமாக நீ ஒளிஞ்சிட்டு போ. ஆனால் பொது வெளியில் இப்படி நடந்தது தவறு, குற்றம், இந்த மாதிரி குற்ற ஈனச் செயல்களை அவதூறுகளை பரப்பாதீர்கள், கண்டிக்கக்கூடிய விஷயம். எனது கட்சிக்காரர்களாக இருந்தால் உங்களை தண்டிக்கிறேன், கட்சியை விட்டு வெளியேற்றுகிறேன் என்று அறிக்கை விடறதுக்கு இந்த சீமானால் முடியுமா? இந்த சாட்டா மாமாப்ப அந்த நபர்களை, ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நபர்களை கூட்டியாந்து அழைத்து வந்து வீடியோ எடுக்கிறது, நேர்காணல் பண்ணுறது அப்படிங்கிற ஈன வேலைகளை எல்லாம் செய்கிறான். இப்போ இதே சாட்டை மாமா பையன் என்ன பண்ணுதான், திரும்ப போய் இவர் தான் எங்களுக்கு எதிராக எல்லா கட்டமைப்புகளையும் உருவாக்குறாரு, திமுக ஊப்பிகளை வைத்து எங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புகிறார் திருச்சி எஸ்பி வருண் அவர்கள் அப்படின்னு ஒரு பொய்யான புகார்களை கொடுத்துக்கிட்டு இந்த போலித்தனமான நடிப்புகளை நடிச்சுக்கிட்டு இவெல்லாம் குண்டாசில் போட்டால் மட்டும் இல்லை, அங்கே அந்த குண்டலினியை பிடிச்சி வெளியே எடுத்துக்கணும். பொதுவாக அதைத்தான் செய்யணும். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க போலீஸ். நாகரிக அரசியலை இப்போதைய முதல்வர் செய்து கொண்டு இருப்பதனால் விஜய மாட்டாங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த நபருடைய செல்போன் ஏரோப்ளேன் மோடில் கிடந்தது அப்படின்ட்டு போலீஸ் சொன்னால், அவன் என்ன ஏரோப்ளேன்ல இருந்து குதிச்சானா, ஏரோப்ளேன்லேயே வந்து இறங்குனா ஏரோப்ளேன் மோடில் அப்படின்னு ஒன்றுமே தெரியாத தற்குறித்தனமாக பேசுகிறான் அந்த மாமா பேச்சிமா. அது எதுக்கு ஏன் அதை ஏன் அப்படி போடலாம் அப்படின்னு தெரியாமல் பேசுகிறானா, இல்லை தெரிஞ்சுக்கிட்டே பேசுகிறானா, எதை அதுக்கும் கை தட்டுற குரூப்பு. ஏன்னா ஏன்டா அப்படி வெறுமுட்டித்தனமாக இருக்கியா, ஐயோ அண்ணன் சொல்ல சரியா தவறான்னு கூட யோசிக்காமல் கைத்தட்டுறீங்களடா கைத்தடிகளா அப்படின்னு நம்ம வேதனையோட தான் கேட்க வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் கைத்தட்டுறியா? அவன் சொல்லுது அத்தனை நடைகளும் பொய்யானது, போலியானது, அதில் வந்து ஒரு அற்பத்தனமான விஷயங்கள் தான் இருக்கே தவிர வேறு எதுவுமே இல்லையே, நீ போய் கைத்தட்டுறிய. இப்போ நம்மளுடைய கருத்து, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த குற்றத்தை இழைத்த அந்த குற்றவாளிக்கு செய்ய வேண்டியது குறி அதை தறி. அதுதான் நம்மளுடைய கருத்தும் நம்மளுடைய கொள்கையும் கூட. வெளிநாடுகள்லாம் அப்படி இருக்குங்காங்களே, அந்த மாதிரி செய், அப்போந்தாமே அவன் சரி வரும். வெறுமனே கையை காலை உடைக்கிறதெல்லாம் அந்த சம்பிரதாய சடங்குகள். அப்போ அந்த பயலுக்கு 37 வயசு, அவனுக்கு அவ்வளோ திமிரு இருக்குன்னா குறி அதை தறி. ஏற்கனவே வீடியோ போட்டேன், ஒருத்தன் பார்த்தானா? பார்க்க மாட்டானே. ஏன் பார்க்க, எதுக்கு பார்க்கணுன்னே? ஏன்னா இவன் உண்மையை சொல்லுவான், உண்மையை சொல்லுதான் வீடியோவை எதுக்கு பார்க்கணும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. என்ன அவன் பாட்டு உண்மையை சொல்லிட்டு போகிறான், நமக்கானதையா பேசிக்கிட்டு இருக்கான் இப்படி நினச்சிக்கிட்டு போவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் மாமா இப்போ பயங்கரமாக ரகசியமாக மன்னிப்பு கேட்டிருக்கான் ஐயா. இந்த அவர் மன்னிப்பு கேட்க வாரேன்னு இருக்கான், அவர் ஒத்துக்கிடலை. இன்னொரு விஷயத்தையும் இதில் நம்ம சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. மாமா பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, இது எல்லாத்துக்கும் நடக்கும். இது தொண்டர்கள்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீல்ல, நாம் நிர்வாகி, நாம் தொண்டர்கள், நாம் தமிழர் சோம்பிகள் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீல்ல, நீ எப்போது உனக்கு அறிவு தெளிவு வந்து வெளியே வரணும்னு நினைக்கியோ அப்போ உனக்கும் இது நடக்கும். இப்போ வெளியே வந்தப்புறம் நீ எப்படினாலும் சொல்லத்தான் போகிற, ஏ இவன் சரியில்லை, இவன் மூடத்தனமாக யோசிக்கான், முட்டாத்தனமாக யோசிக்கான் அப்படின்னு நீ சொல்லுவில்லை. அப்படி சொல்லும் போது தான் உன்னை அடித்து வீழ்த்துவதற்கு ஒடுக்குவதற்கு ஒன்னே மாதிரி தடிமாடுகளை அவன் அனுப்புதான் பாரு. அவன் தான் இது பண்ணியிருக்கான்.
அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது. இவனை எச்சரிச்சுங்க, கட்சி விஷயத்தை எழுதுனா அடிக்க சொல்றா, வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா. ஆள் ஆளுக்கு பதிவு போட இது பண்ண இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் மயிறு.
இந்த நாய்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அடி, இது ஒரு கருத்துன்னு எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ விடு அந்த நாயே, கட்சியை விட்டு நீக்கிட்டா ரொம்ப பேசினான்னா போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. இனிமே பேசினான்னா தொலைச்சு போடுவோம் சார், அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது. இவனை எச்சரிச்சு கட்சி விஷயத்தை எழுதுனான்னா அடிக்க சொல்றா, வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா. ஆள் ஆளுக்கு பதிவு போட இது பண்ண இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் மயிறு. இந்த நாய்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அடி, இது ஒரு கருத்துன்னு எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ.
புரியுதா என்ன சொல்லுதான்? ஏ போய் போலீஸில் புகார் கொடு, அவன் எங்கள் கட்சியை பற்றி எங்களை பற்றி தரக்குறவா பேசிக்கிட்டே இருக்கான், மாறி மாறி பேசுதான், அவனை நிப்பாட்ட சொல்லு, இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு கட்டுவோம், சட்டம் ஒழுங்கு கட்டுவோம். இது நாம் தமிழர் கட்சியில் ஒரு பிரிந்து போன ஒரு தொண்டன் இவர்களுக்கு எதிராக பேசினான்னா அப்போ ஜனநாயகம் வேண்டாமா? ஜனநாயகம் கூடாதா? அவன் அப்படி பேசினான்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இதுக்கு மேலே பேசாதுன்னு தச்சிடணுமா? நீ எத்தனை வாயிடா வச்சிருக்க, நீ என்னலாண்டா பேசுத, என்னென்ன அள்ளி விடுத? காலை உணவு திட்டத்தில் தினமலர்காரன் தான் எழுதுனான் கக்கூசு நிரம்பி வழிகிறதுன்ட்டு. நீ அதே மாதிரியே உன் மனசுக்குள்ளேயும் கக்கூசு நிரம்பி வழியுத, காலை உணவு திட்டத்தை கேவலமாக பேசிக்கிட்டு இருக்க. என் பிள்ளைகளுக்கு கட்டிச்சோறு கட்டி கொடுத்துறதே கை காசு வேறு வாங்கிட்ட திரள் நிதி திரட்டக்கூடிய வல்லமை இருக்குது. எல்லா பெற்றோர்கள்ட்டையும் அப்படி இருக்கா? நிறைய பிள்ளைகள் காலை உணவு சாப்பிடாமல் போகுது, அவசரத்தில் புறப்பட வேண்டியிருக்கும். அதுக்கு படிச்சுக்கிட்டே இருந்திருக்கும், தேர்வுக்காக படிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். படிச்சுக்கிட்டே இருந்ததுனால இப்போ லேட்டாயிரும். லேட் ஆகிட்டோன்னே டக்குன்னு அவசர அவசரமாக குளிச்சுட்டு சாப்பிடாம போயிட்டுருக்கும். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் காலை உணவு தேவையாக இருக்குது. அப்போ அது அந்த தேவைகளை நிவர்த்தி பண்ணணும். அந்த காலை உணவு திட்டத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம், அதை களையணும். இவன் சொல்லுதான் அது சொல்லு, குறைபாடு இருந்தால் சொல்லு, அதை களையணும்னு சொல்லு. ஆனால் 7 நாள் உப்புமா போடுதா, முட்டையும் சோறுமா போடுதா? ஏ சத்துணவுக்கே முட்டை கொண்டது கலைஞர் ஐயா. அவர் இந்த இடத்துல முட்டையை கொடுக்கணுமா இல்லையான்னு அவருக்கு தெரியாதா? எது சத்துணவுன்னு பிள்ளைகளுக்கு தெரியாதா? 7 நாள் உப்புமா போடுறேன், 7 நாள் உப்புமா போடுறது. ஏ இங்கே சோறாக்கி என்ன பண்ணியிருக்கோங்கிறத மேலே தெரியப்படுத்தணும். நீ எவ்வளோ நேரம் சமையலறைக்கு வந்திருக்கங்கிறதையும் செயலி மூலமாக மேலே தெரியப்படுத்தணும். 7 நீ 5:30க்கு 6க்குள்ளே வந்துடணுங்க தகவல் எல்லாமே மேலே தெரியப்படுத்தணும். 7:30க்குள்ளே சமைச்சு ஆயிடணும் அப்படிங்கிறது வேறு எல்லாமே உடனடியாக செயலி மூலமாக மேலே தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கணும். இவ்வளவு கண்டிப்போடு இருக்குதுல நீ வெறுமனே உப்புமா மட்டும்தான் 5 நாளும் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறதும், நீ உப்புமா கம்பெனி வச்சிருக்க அப்படின்னு பேசுறதும் ஏற்கத்தக்கதா?
இந்த மாமா பையன் வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே தானே போகிறான். அப்படி பேசிக்கிட்டே போகிறது தப்புடான்னு உன் கட்சியிலேருந்து புரிஞ்சு போகிறவன் சொன்னான்னா அது ஜனநாயகம் இல்லை. அந்த ஜனநாயகத்தை குரல் வலையை நிற்கணும். ஆமாம், போலீஸில் கம்பி கொடுத்து அதையும் கேட்கல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போகன்ட்டு அங்கே போலீஸை எச்சரிக்கணுமா? இவன் என்ன சட்டா ஒழுங்கா கெடுத்து விடுவான். காணா குறைக்கு வீடு ஏறி அடி, வீடு ஏறி அடி, விடாத புல் குத்து தை போனால் போகுதுன்னு பார்த்தா அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்? பதிவு போடுறது வேண்டாம் மயிர, என்னடா பேசிக்கிட்டு இருக்கிய மயிர பாரு. இவன் இந்த அண்ணாமலை ஒரு மயிர் இருக்கான்ல, அந்த மயிறு தான் மயிருன்னு சொன்னால் அது ஒன்றும் தப்பில்லைங்கண்ணோ, தப்பில்லைங்கண்ணோ, அது ஒன்றும் கெட்ட வார்த்தையாக நான் பார்க்கலிங்கண்ணோன்ட்டு அந்த அண்ணாமலை மயிர் சொன்னான். அதனால தான் நாமளும் அதை சொல்லுதோம். மற்றபடி நம்ம யாரையும் அப்படி இகழ்ந்து பேசக்கூடிய இது இல்லை. இவனே சொல்லியிருக்கான், சீமாண்டியே சொல்லியிருக்கான், மயிருன்னா ஒன்றும் தவறு இல்லை, நம்ம ஒரு கேசவன் அவரைத்தானே சொல்லுதோம், எவரை சொல்லுதோம், எவரையோ ஒருத்தர் கடவுள், எந்த கடவுள் என்ன அது நமக்கு தெரியாதுல்ல, அதனால் அப்படி சொல்லுதும் இல்லை. அது என்ன மயிராண்டின்னா அப்போ என்ன தப்பா அப்படின்னு சீமானே சொல்லியிருக்கான். அந்த மாதிரி இந்த மயிறு மைத்தவுக்கு என்ன மைத்தை பார்த்துக்கிட்டு இருக்க, அவனை அடித்து நூறுக்கல, அவனை இழுத்து போட்டு அடித்து அவனை ஒடிக்கிரு, நமக்கு எதிராக வாய் விட்டான்னா அவனை நொறுக்கிரு அப்படின்னு எவ்வளவு வக்கரமாக வன்முறையை தூண்டுவதமாக இந்த சீமா இந்த மாமா பைய, அதாவது மானங்கெட்ட மாண்பு கெட்ட மாமா பைய சீமா பேசுகிறான். இவன் பின்னாடி போய் கைத்தட்டியே தொடர்ந்து வீடியோ போடுவோம். அவன் இந்த அனைவருக்கும் வேலை, அரசு வேலை அப்படிங்காங்களா, அது சம்பந்தமாக விழாவாரியாக ஒரு வீடியோ போடுவோம், பார்க்க தயாராங்க. அடுத்தால.